வல்லமை அறக்கட்டளை சார்பில் தமிழக காவல்துறையில் உதவி சார்பு ஆய்வாளராக பணியில் சேர்வதற்காக ஏப்ரல் 29ஆம் தேதி தமிழ்நாடு முழுக்க நுழைவுத் தேர்வு நடத்தப்பட உள்ளதாக அறக்கட்டளை நிர்வாகிகள் பேட்டி அளித்தனர். தமிழக காவல்துறையில் உதவி காவல் ஆய்வாளர் தேர்வு நடைபெற உள்ள நிலையில் சமூக மற்றும் பொருளாதார நிலையில் பின்தங்கிய குடும்பங்களைச் சேர்ந்த மாணவ மாணவியருக்கு வல்லமை அறக்கட்டளை மற்றும் தென்காசி ஆகாஷ் பவுண்டேஷன் இணைந்து மதுரையில் தங்கும் வசதியுடன் இலவச பயிற்சி அளிக்க உள்ளனர். இப்பயிற்சிக்கான திட்டம் குறித்து வல்லமை அறக்கட்டளையின் நிர்வாகிகள் வள்ளியம்மை, உமாதேவி, அக்ஷதா ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அறக்கட்டளை நிர்வாகி உமாதேவி கூறுகையில், தமிழக காவல்துறையில் 1400 உதவி ஆய்வாளர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். சமூக மற்றும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவ மாணவிகளுக்காக இலவச பயிற்சி அளிக்க உள்ளோம். இப்பயிற்சியில் சேர்வதற்காக தமிழ்நாடு முழுவதும் ஏப்ரல் 29ஆம் தேதி 60 இடங்களில் நுழைவுத் தேர்வு நடைபெறவுள்ளது. நுழைவுத் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய 200 மாணவ மாணவிகள் தேர்வு செய்யப்பட்டு மதுரை பெருங்குடியில் உள்ள மையத்தில் 3 மாத காலத்திற்கு இலவச பயிற்சி வகுப்புகள் நடத்தப்படவுள்ளது. ஓய்வு பெற்ற IAS, IPS அதிகாரிகளைக் கொண்டு பயிற்சி அளிக்கப்படுகிறது. பயிற்சியில் பங்கேற்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு உணவு, தங்குமிடம் உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் செய்து தரப்பட உள்ளது என கூறினார்.
இருக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும், ஊடகவியலருக்கும், யூடியூப் ஆளர்களுக்கும், கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்கும் என்னுடைய வல்லமை அறக்கட்டளையின் சார்பாக வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுக்கு முன்னாடி எங்களோட ட்ரஸ்டி வள்ளியம்மை ஆண்டி பேசுகிறது படி பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நிறைய முயற்சிகள் வந்துட்டு பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போது இந்த செகண்ட் இயரில் நாங்கள் அடி வச்சு வைக்கிறதுல ஒரு புது முயற்சி வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அது என்ன முயற்சினா, சப் இன்ஸ்பெக்டருக்கான நுழைவுத் தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துருச்சு. இப்போ இது ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்துட்டு இந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 1400 நோட்டிஃபிகேஷன் வந்து வந்திருக்குது வந்து. ஸோ எங்களோட வல்லமை அறக்கட்டளை மூலமாக என்ன பண்ணியிருக்கிறோம்னா, இங்கே தகுதியான மாணவர்களுக்கு, தகுதியான மாணவர்கள்ங்கிறது என்ன, பொருளாதாரத்தில் பின்தங்கி எந்த ஒரு மாணவன் வந்துட்டு இத்தனை வருஷமாக வந்து அவன் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருப்பார். எனக்கு வந்து இன்ஸ்டியூஷனில் போய் படிச்சிருந்தா நான் வந்து பாஸ் பண்ணியிருந்திருப்பேன், கிளியர் பண்ணியிருந்திருப்பேன். எனக்கு வந்து ஃபிசிக்கல் ட்ரைனிங்க்கு ஒரு ப்ராப்பரான ஒரு இடம் இல்லை, ஒரு ட்ரெயினர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் வந்துட்டு ஒரு ஏக்கத்தில் இருக்கிறாங்களோ அந்த மாணவர்கள் எல்லாத்தையும் வந்து ஒரே இடத்துல கூட்டிகிட்டு வந்து நாங்கள் வந்து தங்குறதுக்கான உணவு, பயிற்சி, ஹாஸ்டல் எல்லாமே கொடுத்து நாங்கள் வந்து வல்லமை அறக்கட்டளை மூலமாக வந்துட்டு நடத்துகிறோம். வந்துட்டு இந்த எக்ஸாம் வந்து எப்படி கண்டக்ட் பண்ணுறோம்னா, தமிழ்நாடுல இருக்கிற 60 சென்டர்களில் வந்து நடைபெறுகிறது. வருகின்ற ஏப்ரல் 29ஆம் தேதி நடைபெறுகிறது. இந்த எக்ஸாமை வந்து கண்டக்ட் பண்ணுறவங்க வந்துட்டு டாப் IAS academy வந்துட்டு அவங்க தான் வந்து 60 சென்டரில் வந்துட்டு கரெக்ட் எக்ஸாம்ஸ் எல்லாமே கண்டக்ட் பண்ணுறாங்க வந்துட்டு. இது வந்து ஒரு வினாத்தாள் எப்படி இருக்குன்னா 100 மார்க்குக்கான வினாத்தாளாக இருக்கும். இதில் யாரெல்லாம் வந்து பாஸ் பண்ணி மேலே ஃபர்ஸ்ட்டு ப்ரையாரிட்டி யாருக்கு வர்றாங்களோ அவங்களுக்கு தான் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு ஃபிசிக்கல் இது டெஸ்ட் எல்லாத்தையும் பார்த்துட்டு இன்டர்வியூ மூலமாகவும் செலக்ட் பண்ணி அந்த மாணவர்களை மட்டுமே வந்துட்டு ஃப்ரீ கோச்சிங் ட்ரைனிங் வந்து நாங்கள் வந்து கொடுக்குறோம். இந்த ஃப்ரீ கோச்சிங் ட்ரைனிங் வந்துட்டு எந்த மாதிரி இருக்கும்னா வந்துட்டு இப்பொழுது பணிபுரிந்து கொண்டிருக்கும் ஐஏஎஸ் அண்ட் ஐபிஎஸ் ஆஃபீஸர்களோட வழிகாட்டுதலாலும் ஃபிசிக்கல் ட்ரைனிங்க்கு வந்து எப்படி இருக்கும்னா வந்து ரிட்டையர்டு இப்போ ப்ரெசண்ட்டாக வந்துட்டு ரிட்டையர்டு ஆகிருக்கிற ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்துட்டு ஃபிசிக்கலாக வந்துட்டு என்னென்ன தேவை, ஒரு சப் இன்ஸ்பெக்டர் ஆகிறதுக்கு என்ன ஃபிசிக்கல் வேணும் அப்படிங்கிறதுக்கான ட்ரைனிங் எல்லாமே அவங்களே வந்து கொடுத்துருவாங்க வந்துட்டு. இந்த மாதிரி கொடுத்ததுனால அப்புறம் வந்து ரிட்டன் எக்ஸாமுக்கு என்ன பண்ணுறோம்னா டாப் ஐஏஎஸ் அகாடமியோட வந்துட்டு ரிட்டன் எக்ஸாமுக்கான என்னென்ன கோச்சிங் மெட்டீரியல் ஆகட்டும், எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறதாகட்டும், அந்த மாணவன் வந்து என்ன பண்ணணும்னா 100 மார்க்குக்கு வந்துட்டு எக்ஸாம் எழுதியே ஆகணும் வந்துட்டு. அந்த 100 மார்க்குக்கு எவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணணும், ஒரு 3 மந்த்ஸில் வந்துட்டு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்துட்டு இது பண்ணணும், ஈஸியாக வந்துட்டு க்ராக் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வழிகள் இருக்குதோ அது எல்லாத்தையுமே வந்து ஈஸியாக நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குறோம் வந்துட்டு. இந்த பயிற்சி மையம் எங்கே நடைபெறுதுன்னா மதுரையில் இருக்கிற மண்டேலா நகரில் வந்துட்டு டாக்காவில் வந்துட்டு நடைபெறுது. இது யாரெல்லாம் வந்து எக்ஸாமில் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்துட்டு, ஆனால் எல்லாருங்கும் போச்சில் வந்து டாப் ரேங்கர்ஸ் மட்டுமே வந்துட்டு அவங்களுக்கு மட்டும் வந்துட்டு இந்த ஃப்ரீ கோச்சிங் வந்துட்டு நாங்கள் வந்து கொடுக்குறோம் வந்துட்டு. மிக்க நன்றி. எதுவும் கொஷின் இருந்தால் நீங்கள் வந்து கேட்கலாம்.
எவ்வளவு டூரேஷன், எவ்வளவு அவங்களுக்கான அடிப்படை வசதிகள்லாம் எந்த மாதிரி எல்லாம் செய்றீங்க? எவ்வளவு பேர் உங்க 100 பேர் அப்படின்னு சொன்னீங்க.
சார் வந்து நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருக்கிறது இப்போ எப்படின்னா வந்து பெண்களில் வந்துட்டு 100 பேர் வந்துட்டு, ஆண்களில் வந்து 100 பேர் வந்து அந்த மாதிரி இது பண்ணியிருக்கிறோம். இது வந்து ஒரு 3 மந்த்ஸ் வந்துட்டு நாங்கள் வந்து இது பண்ணுறோம் வந்துட்டு. 3 மந்த்ஸ் இங்கே முடிச்சுல மே 5த்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் வந்துட்டு. மே 5த்தில் இருந்துட்டு அவங்கள 3 மந்த்ஸ் கோர்ஸ் வந்து போய்கிட்டே இருக்கும். ஃபிசிக்கல் ட்ரைனிங் இருக்கும். ரிட்டன் எக்ஸாமுக்கான சிலபஸ் எல்லாமே வந்து என்ன படிக்கணும், எப்படி இது பண்ணணும், ஒரு எக்ஸாமை வந்து எப்படி வந்து அவங்க வந்து அணுகுமுறை பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே கொடுத்துருவோம். அவங்களுக்கு ஃபெசிலிட்டின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து தங்குறதுக்கான இடமும் கொடுத்துருவோம் வந்துட்டு, சாப்பாடும் வந்து ஃப்ரீயாக. அந்த மாணவன் உள்ள எங்களோட வல்லமை அறக்கட்டளைக்குள்ளே வந்துட்டாருன்னா அவரோட முழு முயற்சி வந்து படிப்பில் மட்டும்தான் கவனமாக இருக்கணும். ஏன்னா நிறைய கிராமப்புற மாணவர்களாக இருக்கட்டும், நிறைய கஷ்டப்படுற மாணவர்கள் அவங்க எல்லாருமே வந்துட்டு ஏதோ ஒரு இதில் வந்து லேக் ஆகிட்டு இருக்கிறாங்க. அந்த லேகிங் எல்லாத்தையுமே வந்து அந்த ஒரு கஷ்டத்தை வந்து இது பண்ணி அவங்க வந்து முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே வல்லமை அறக்கட்டளை வந்து இது எல்லாத்தையுமே முன்னெடுத்து நடத்திக்கிட்டு இருக்கோம் சார் வந்து.
இந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் கிடைக்காம எவ்வளவு பேர் இன்னும் கிராமங்கள்ல பின்தங்கிய நிலைக்கே போயிட்டு இருக்கிறாங்க?
அவங்களுக்கா?
நிறைய பேர் இருக்கிறாங்க சார் வந்துட்டு. இப்போ வந்துட்டு எஸ்ஐ எக்ஸாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு போஸ்டிங் வந்துட்டு இருக்கிறதே பார்த்தீங்கன்னா வந்து 1400 தான் வந்துட்டு. ஆனால் வந்து அதில் அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் பேர், 10 லட்சம் பேர் வந்து அப்ளை பண்ணுறாங்க. அப்போ அந்த 10 லட்சம் பேருக்கும் வந்துட்டு எல்லாருமே யங்ஸ்டர்ஸ் தான் வந்து. அந்த 10 லட்சம் பேருக்கும் வந்து என்ன சொன்னால் எஸ்ஐ ஆகணுங்கிற ஒரு துடிப்பு இருக்குது, எல்லாமே இருக்குது வந்து. அப்போ அந்த மாணவர்களுக்கு ஏன் நம்ம வந்துட்டு ஒரு வழிகாட்டுதலாக இருக்கக்கூடாது வந்துட்டு அப்படிங்கிறதா இந்த முயற்சி வந்து வல்லமை அறக்கட்டளையோட முயற்சி.
இது மட்டும் இல்லை சாரி, இனிமேல் வரக்கூடிய எந்த விதமான எக்ஸாமாக இருந்தாலும் பெர்மனண்ட்டாக அந்த குழந்தைங்களுக்கு எல்லா எக்ஸாமுக்கும் அந்த பிள்ளைங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு இந்த வல்லமை அறக்கட்டளை ரெடியாகவே இருக்குது, தயாராகவே இருக்குது. அதுக்கான ஏற்பாடுகளும் செஞ்சுட்டு இருக்காங்க.
அடித்தட்டு மக்கள்.
என்னன்னு சொல்லுங்க. பட்டு
இதில் வந்து என்ன சொல்லணும்னா, not only எங்களோட மண்டேலா நகரில் மட்டுமே வந்துட்டு டாக்காவில் மட்டுமே தங்கி படிக்க வேண்டாம் அவங்க வந்துட்டு. இப்போ வந்து அவங்க வந்து இல்லை எனக்கு வந்து இங்கே வந்து தங்கி படிக்க முடியாது, நான் வந்து என் ஊரில் இருந்தே படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினச்சாருன்னா, அந்த யங்ஸ்டர் வந்து நினச்சாருன்னா, அந்த மக்களுக்கு வந்துட்டு அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருக்கிறோம்னா, அந்த டாப் ஐஏஎஸ் அகாடமியோட வந்து நாங்கள் டைஅப் பண்ணி அவங்களுக்கு என்ன கோச்சிங் தேவையோ அது எல்லாமே அவங்க வந்து பண்ணி கொடுப்பாங்க வந்துட்டு.
பிசிக்கல் சரியா வருமா உங்களுக்கு? பிசிக்கல்
ஆன்லைன்லையா இல்லை ஃபிசிக்கலும்?
ஸோ ஃபிசிக்கல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு டாக்காவில் வந்து அதுக்கு தேவையான எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சருமே இருக்குது வந்து.
இல்ல இல்ல, அந்த வீட்ல இருந்து அவர் ஒருத்தர்
அந்த
அது அவரோட வில்லிங் தானே சார் வந்துட்டு, அவரோட வில்லிங் வந்துட்டு.
அவங்க சார் ரிட்டன் எக்ஸாமுக்கு மட்டும்தான் இதில் அவங்களால அவங்க பயன்பெற முடியும்.
நாங்கள் இதை நாங்கள் கேட்டிருந்தோம் வந்துட்டோம், நீங்கள் வந்து இங்கே தங்கி படிக்கிறதுக்கு வில்லிங்காக இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
ஃபிசிக்கல்.
அந்த ஸ்டூடெண்ட்டு தான் வந்துட்டு சொல்லணும் வந்து தங்கி படிக்கிறதா இருந்தால் இங்கே இருக்கட்டும், இல்லைன்னா வந்துட்டு அந்தந்த அவங்க ஊர்லேயே இருந்து பயிற்சி எடுத்துக்கிடலாம் வந்து.
செய்திகளை உடனுக்குடன் லீடர் தமிழ்நாடு யூடியூப் சேனலில் லைக் மற்றும் ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.